வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் எல்லாம் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள், இன்னும் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தமிழ் சார்ந்த விடயத்தை குறித்து பேசுவதற்கு ஒருவன் இருக்கிறான் என்கின்ற எண்ணத்தை விட நமக்காக ஏதோ ஒரு குருவி கத்திக்கொண்டு இருப்பது போல இவன் கத்திக்கொண்டு இருக்கிறானே என்கின்ற நம்பிக்கையில் கூட நீங்கள் என்னை பகிர்ந்தளிப்பீர்கள் என்ற எண்ணம் எனக்குண்டு. இன்றைய சூழலில் ஒரு தெரிந்த அல்லது ஒரு கேள்விப்பட்ட அல்லது ஒரு செவிவழி செய்தியாக அறியப்பட்ட ஒரு செய்தியைத்தான் உங்கள் முன்னால் எடுத்து வரலாம் என்று நான் நினைக்கின்றேன். இது இப்பொழுது தேவையான செய்தியா என்றால் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த செய்தி இப்பொழுது தேவையான ஒன்று என்ற எண்ணத்தை தான் அது கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு நடந்த அந்த இன அழிப்பு, இந்த இன அழிப்பு விடயத்தை குறித்து அதில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களை குறித்து பேசாதவர்கள் யாரும் இல்லை. இதில் யார் நமக்காக பேசுகிறார், இதில் யார் நம்மோடு நிற்கக்கூடிய உணர்வோடு பேசுகிறார் என்கின்ற கேள்விகளுக்கான விடைகள் இல்லாத ஒரு குழப்பம்தான் நீடித்து கொண்டிருக்கின்றன. இவர் நமக்காக நின்றிருப்பாரா, இல்லை இது இவர் நமக்காக நின்றிருப்பாரா, இவர் நமக்காக நின்றிருப்பாரா என்ற தேடலுக்குள் போகின்ற பொழுது அங்கு பல விமர்சனங்கள் வருகின்றன, அல்லது பல கேள்விகள் வருகின்றன, அல்லது அதன் பின்பு பல பொய்மைகள் புனையப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகின்றது. தற்பொழுது கூட பல செய்திகள் இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ஒரு சிலர் ஒரு பெரிய குழுவை அமைத்து வைத்திருக்கின்றார்கள். இந்த குழு சார்பாக இப்பொழுது அவர்கள் தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றார்கள். அதற்கு அவர்களிடம் கேள்வி கேட்கப்படுகின்றது, எதற்காக நீங்கள் இந்த 16 ஆண்டுகள் கழித்து அந்த விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீர்கள், இது இப்பொழுது தேவையா என்கின்ற பொழுது இல்லது இப்பொழுதுதான் இது தேவைப்படுகிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் இந்த 15 16 ஆண்டுகள் என்ன செய்தீர்கள் என்கின்ற விடயத்திற்கு அந்த கேள்விக்கு பதில் இல்லை. ஆயினும் இப்பொழுது ஏதோ ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்றது. அந்த எண்ணத்தை அவர்கள் செயல்படுத்த வருகின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அதற்காக அவர்கள் ஒரு பிரம்மாண்டத்தை கட்டி அமைக்கின்றார்கள். அந்த பிரம்மாண்டம் கட்டி அமைக்கப்படுகிறது என்பதை நாம் இங்கு உணரக்கூடிய வேளையிலே சில செய்திகள் நம் மனங்களை வருடிக்கொண்டு இருக்கிறது என்பதை விட வலியை தந்து கொண்டிருக்கிறது என்கின்ற கேள்விகளும் அல்லது எண்ணங்களும் வருகின்றன. இறுதி நிலை கட்டத்திலே நடந்த அந்த போர்க்கட்டத்திலே சுமார் 120 முக்கிய தளபதிகள் சரணடைவதற்கான ஒரு களத்தை எடுத்தார்கள் என்பது ஒரு செய்தி.
இதற்கான ஆதாரங்களோ அல்லது இது சார்ந்த ஒரு வலுவான ஆதார களங்களோ நம்மிடம் இல்லை, அல்லது கேள்விப்பட்ட செய்திகள் அல்லது ஊடகங்களில் வந்த செய்திகள் என்பதைத்தான் நாம் இங்கு வைக்கின்றோம். சுமார் 120 முக்கிய தளபதிகள் சரணடைவதற்கான திட்டங்கள் இட்டு அதன் பட்டியல் கொடுக்கப்படுகின்றது. இந்த பட்டியலை நார்வே நாட்டை சார்ந்த தூதுவராக இருந்த எரிக் சோகெல் அவர்களிடம் கொடுக்கப்பட்டதாக செய்தி. ஆனால் இந்த பட்டியலில்தான் தேசிய தலைவருடைய மகனுடைய பெயரும் இருந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி தேசிய தலைவருடைய மகனும் இந்த சரணடையோர் பட்டியலில் இருக்கிறார் என்கின்ற செய்தி வந்த மறு நிமிடமே அந்த செய்தி அப்பொழுது கருணா அவர்களுக்கு எப்படி சென்றது என்கின்ற ஒரு கேள்வியை இப்பொழுது பலர் எழுப்பிக் கொண்டு இருக்கின்றார்கள். எப்படி அது கருணா அவர்களுக்கு சென்றது என்று. இந்த 120 பேரும் சரணடைய செல்கிறார்கள் என்கின்ற விடயம் எடுத்து பேசப்பட்ட மறு நிமிடமே பரபரப்படைந்த ஒரு களம் உருவானது என்றும், அறியக்கூடாது என்று சொல்லப்பட்ட பலருக்கு இந்த செய்திகள் சென்றது என்கின்ற செய்திகளும் சொல்லப்படுகின்றன. வவுனியாவின் யோசப் முகாம் என்கின்ற பகுதியின் அருகாமையில் வைக்கப்பட்டிருந்த ரகசிய முகாம்களில்தான் இந்த 120 பேரையும் கொண்டு சென்று வைக்கப்பட்டதாகவும், அதில் பெண் தனியாகவும் ஆண்கள் தனியாகவும் பிரிக்கப்பட்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டு பல சித்திரவதைகளை அனுபவித்தார்கள் என்கின்ற செய்திகளும் அதிலே வருகின்றன. இது எந்த அளவிற்கு அந்த கொடூரங்கள் நடந்திருக்கிறது என்பதை பறைசாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதுபோல உமா, தளபதி ரமேஷ், புலித்தேவன் போன்றவர்களை மிகவும் சித்திரவதை செய்து அவர்களிடமிருந்து பல உண்மைகளை பெறக்கூடிய விடயங்களை எடுத்தார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றது. அதை நாம் பல ஊடகங்களிலும் பல செய்தி நிறுவனங்களிலும் அவைகளை குறித்த செய்திகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் இந்த தளபதிகள் யாரையும் உயிரோடு விட்டுவிடக்கூடாது, அவர்களை அழித்துவிட வேண்டும் என்று மஹிந்த ராஜபக்சே அவர்களுக்கு கருணாம்மான் அவர்கள்தான் செய்தி அனுப்பினார் என்கின்ற ஒரு செய்தி வலுவடைய தொடங்கியிருக்கிறது. இது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியாவிடனும் இது நடந்தது என்ற ஒரு கருத்துகள் வலுவாகவே நம்பப்படுகின்றன. கருணா அம்மான் அவர்கள், நீங்கள் எந்த தளபதிகளையும் உயிரோடு விட்டு விடாதீர்கள், அவர்களை உடனடியாக அழித்து விடுங்கள், அவர்கள் சரணடைந்தாலும் சரி அல்லது வேறு எது கோணத்தில் வந்தாலும் சரி அவர்களை அழித்து விடுங்கள் என்று அவர் கொடுத்த ஆலோசனையின் பேரில்தான் மஹிந்த ராஜபக்சே வகையறாக்கள் இவைகளை செய்தார்கள் என்கின்ற ஒரு செய்தியை மஹிந்த ராஜபக்சேவே கசிய விட்டதாக ஒரு செய்தி இருக்கின்றன.
இது உண்மையா அல்லது இது நடந்திருக்குமா என்கின்ற விடயங்களை எல்லாம் நாம் அந்த காலத்தில் நடந்த அந்த நிகழ்வுகள் சார்ந்து அறியக்கூடியவர்கள் மனநிலைக்கு நாம் விட்டுவிடலாம். இங்கு தேசிய தலைவருடைய மகன் வருகின்றார் என்கின்ற செய்தி கருணாமானுக்கு செல்கின்ற வேளையிலே உடனடியாக அழிக்கப்பட வேண்டும் என்று இராணுவத்தினருக்கு செய்தியை சொன்னவர் அவர் என்கின்ற ஒரு செய்தி வலுவடைகிறது அல்லது சொல்லப்படுகின்றது. ஆனால் மகிந்த ராஜபக்சே அவர்கள் மிகவும் வேதனையுற்றார். அப்படி அந்த சிறுவன் அழிக்கப்பட்டு விட்டான் என்கின்ற செய்தி கேள்விப்பட்ட பொழுது மிகவும் துக்கப்பட்டார், மிகவும் நொந்து போனார் என்கின்ற ஒரு கருத்து எடுத்து வைக்கப்படுகின்றது. அதாவது நமல் ராஜபக்சே இதை குறிப்பிட்டிருக்கின்றார். என் தந்தை மிகவும் வேதனைப்பட்டு விட்டார், மிகவும் நொந்து விட்டார், அந்த செய்திதான் என் தந்தையை மிகவும் வேதனைப்படுத்திய செய்தி என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் அவருடைய தந்தைக்கு இந்த செய்தியை கொண்டு போய் இவரை நீங்கள் உயிரோடு விட்டுவிட்டால் இவரை வைத்து ஒரு அரசியல் களத்தை கட்டி அமைத்து விடுவார்கள், அது உங்களுக்கு பின்னால் பெரும் சிக்கலை உருவாக்கிவிடும், இவரையும் நீங்கள் அழித்து விடுங்கள் என்று கருணாமான் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில்தான் இந்த நிகழ்வுகள் நடந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இதை குறித்து கருணாமான் அவர்களை சார்ந்த அவர்களோடு பயணிக்கக்கூடியவர்கள் இந்த விடயத்தில் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, இது இட்டுக்கட்டி எங்கள் மீது தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொய் புகார் என்ற கருத்தை அவர்கள் வைக்கின்றார்கள். எந்த சூழலிலும் சிறுவன் ஒருவரை கொலை செய்வதற்கோ அல்ல அழிப்பதற்கோ நாங்கள் எந்த சூழலிலும் ஒத்துழைக்கவில்லை அல்லது அப்படி ஒரு எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று அவர்கள் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். ஆனால் இங்கு பல குழப்பங்கள் இருக்கின்றன. இந்த குழப்பங்களுக்கான விடிவு என்ன என்பதை கூட இந்த 16 ஆண்டுகளாக ஆய்வு செய்து அதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு முனைப்பு காட்டாதவர்கள் இப்பொழுது தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்கின்ற விடயம் எதையோ நெருடலாக சிந்திக்க வைக்கின்றது. ஆதவன், அகிலன் மாஸ்டர், அம்பி, அருளாமுதன், ஆரியன், பேபி சுப்பிரமணியன், பாலச்சந்திரன் போன்ற பலருடைய பெயர்கள் இங்கு இந்த பட்டியலிலே, அந்த அளிக்கப்பட்ட பட்டியலிலே இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். இவர்களுக்கான நியாயங்களை குறித்து, ஏன் இவர்கள் சரணடைய வந்தவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்கின்ற நியாயத்தை குறித்து பேசுவதற்கான களங்களை எடுக்க இதுபோன்று ஒரு அணி திரண்டு அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுக்காமல் அமைதி காத்தவர்கள் இப்பொழுது தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்கின்ற பொழுது இன்னும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய ஒரு திட்டமிட்ட அரசியல் களம் பயணித்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.